உங்களுடைய செய்திகளை உடனுக்குடன் பார்க்க லைக், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றிகள் பல. சென்னை பெரம்பூர் வியாபாரிகள் சங்க வளாகத்தில் தமிழ்நாடு வணிக சங்கங்களின் பேரவை நிறுவன தலைவரும் பெரம்பூர் வியாபாரிகள் நல சங்கம் தலைவருமான சுதேசி நாயகன், வணிகர்களின் காவலன் மறைந்த த. வெள்ளையன் அவர்களின் திருவுருவ படத்தை வெள்ளையன் அவர்களின் சகோதரர் பத்மநாபன் அவர்கள் திறந்து வைத்து மலர்தூவி அஞ்சலி செலுத்தினார். உடன் மாநில ஒருங்கிணைப்பாளர் டைமண்ட் ராஜா மற்றும் தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் பேரவையின் மாநில, மாவட்ட நிர்வாகிகள் மற்றும் பெரம்பூர் வியாபாரிகள் நல சங்கம் நிர்வாகிகள், பொதுமக்கள் என பலர் கலந்து கொண்டனர். இந்நிகழ்ச்சியில் 1000 பேர்களுக்கு மதிய உணவு வழங்கினார்கள்.
அண்ணனை பொறுத்தவரை அனைத்து, அதாவது தமிழ்நாட்டில் இருக்கின்ற அனைத்து வணிகர்களும் அவருடைய தொண்டர்களாகவும் அவருடைய தலைவர்களாகவும், அதாவது மாநில தலைவர்களாக இருந்திருக்கின்றார்கள். அவர்கள் பலர் இங்கே வருகை தந்திருக்கின்றார்கள். அந்த வணிக சங்க தலைவர்களுக்கும் வணிக சங்க நிர்வாகிகளுக்கும் நான் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். இப்போ அண்ணனை பொறுத்தவரை எப்படின்னா, வணிகர்களுக்கு சிறு பாதிப்பு ஏற்பட்டாலும் உடனடியாக சென்று அந்த வணிகர்களுக்கு அந்த பாதிப்பே இல்லாத ஒரு சூழ்நிலை, இனிமேலும் அந்த பாதிப்பு வராத ஒரு சூழ்நிலையை உருவாக்கி கொடுத்தவர் அண்ணன் அவர்கள். எதையும் எதிர்பார்க்காமல் வணிகர்களுக்காக செயல்பட்டு தன்னை அர்ப்பணித்துக் கொண்டவர்கள் அண்ணன் அவர்கள். இந்த அண்ணன் அவர்களை நேசிக்கின்ற அனைத்து தொண்டர்களும் அனைத்து வணிகர் சங்க தலைவர்களும் இங்கே வருகை தந்திருக்கின்றார்கள். அவர்களுக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கின்றேன்.
வெள்ளையன் அவர்களை பொறுத்தவரையில் வணிகர்களுடைய காவலரான இவர் விவசாயி, நெசவாளி, மீனவ சமுதாயம் அனைத்திற்கும் குரல் கொடுத்து பாடுபட்டார். தஞ்சாவூரில் நடைபெற்ற அனைத்து போராட்டம், கம்யூனிஸ்ட் கட்சிக்காரர்கள் எடுத்த போராட்டங்களுக்கு இவர் போய் முன்னால் நின்று எல்லாத்தையும் செஞ்சிருக்கார். திருவாரூர், தஞ்சாவூர் அந்த டெல்டா மாவட்டத்திலலாம் இவர் அறிவார்கள். இவரை முன்னிலைப்படுத்தி தான் செய்வாங்க. ரயில் மறியல் போராட்டத்திலையும் இவர் கலந்துக்கிட்டார் விவசாயிக்காக. ஆக வணிகர்களுக்காக மட்டுமல்லாமல் மொத்த சமுதாயத்துக்கும் எங்கே பிரச்சனைனாலும் குரல் கொடுத்த ஒரே ஆள் நம்ம ஆள் தான், வெள்ளையன் அவர்கள் தான். அதை நீங்கள் கவனத்தில் வச்சுக்கணும். அதனால தான் இன்றைக்கி இவருக்கு சென்னையில் தமிழ்நாடு முழுசும் இவர் பேரில் தெரிஞ்சோ தெரியாமையோ உள் மனசுக்குள்ள பாசத்தை வச்சுருக்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. வெளியில் காட்டலை, ஆனால் உள்ளுக்குள்ள பாசம் இருக்குது, அழுகுறாங்க, இப்பேற்பட்ட ஒரு மனிதர் இறந்துட்டாரேன்னு சொல்லி. இதுதான் உண்மை.
தமிழ்நாடு வணிகர் சங்க பேரவையின் உன்னதமான தலைவருமான எனது தந்தையுமான சுதேசி நாயகன் ஐயா த. வெள்ளையன் அவர்கள் மறைந்து இன்றோடு 16வது தினம் அனுசரிக்கப்படுகிறது. இங்கே இருக்கும் அனைத்து மாநில மாவட்ட நிர்வாகிகள், மற்ற நட்பின் ரீதியான அமைப்புகள் அத்தனை பேரும் கலந்து கொண்டு 1000 பேருக்கு அன்னதானமும் படத்திறப்பு நிகழ்ச்சியும் சிறப்பாக நடைபெற்றது. அதாவது எனது தந்தை அவர்கள் ஒரு இளைஞரை போல தான் துள்ளி குதிச்சு அத்தனை பேரையும் ஒன்று சேர்த்தார்கள்.
ஓ லோகோ மறைக்காதண்ணா.
அதே போல தான் வருங்கால சமுதாய இளைஞர்களுக்கு நிச்சயமாக இடம் உண்டு.
அதே போன்று பழைய நிர்வாகிகளுடைய ஆலோசனைப்படி தான் இது நடக்கும். ஏன்னா பழையது புதியதுன்னு கிடையாது, பழைய நிர்வாகிகள் தான் நமக்கு வந்து வழிகாட்டிகள், புரியுதுங்களா? அதன்படி இளைஞர்கள் செயல்பட்டால் இந்த அமைப்பு நல்லா இருக்குன்றது என்னுடைய கருத்து.
ஐயா, பெண்களுக்கு இப்போ தமிழ்நாட்டில் பல பிரச்சனைகள்லாம் இருக்கு, உண்டான நடவடிக்கை எடுப்பீங்களா?
நிச்சயமா, கட்டாயமாக உண்டு. அதாவது பெண்கள் இந்த சமுதாயம் அந்த சமுதாயம் அப்படிலாம் இல்லை, அத்தனை சமுதாயத்தையும் அதே போன்று ஜாதி மதம் பார்க்காம எல்லாரையும் ஒரே நேர்கோட்டில் இணைத்தவர் தான் எனது தந்தை ஐயா வெள்ளையன் அவர்கள். அதில் எந்த குறையும் இல்லாமல் நாங்கள் பார்த்துப்போம்.
ஏன் இளைஞர்கள் வந்து இப்போ போதை பழக்கத்தில் வந்து தமிழ்நாடு முழுக்க வந்து ரொம்ப பாதிக்கப்படுறாங்க. அது குறிப்பாக வந்து வியாபாரிகளுக்கும் அதுக்கும் பாதிப்பு ஏற்படுது. அதை பற்றி வந்து நீங்கள் உங்கள் வணிக சங்கம் மூலிமா அந்த போதைப் பொருளை பற்றி தமிழ்நாடு அரசுக்கு ஏதாவது ஒரு அறிக்கை விடுவீங்களா? அதாவது கண்டனம்.
ஆமாம், அதாவது தமிழக அரசாங்கத்துக்கு நாங்கள் ஏற்கனவே ஒரு கூட்டத்தில் சொல்லியிருக்கிறோம். என்னென்னா அந்த குட்கா, இந்த ஆன்ஸு, அதாவது 2-3 பேக்கெட் விற்கிற ஒரு சாமானிய வணிகரை வந்து பிடிச்சி அவங்கள வந்து பெரிய கொலை குற்றவாளியை போல் அவங்களோட பேங்க்கினுடைய அந்த அக்கௌண்ட்டை முடக்கிறது, அவங்களோட சொத்தை முடக்கிறது, இந்த மாதிரி நடவடிக்கைகள் எடுக்கக்கூடாது. இந்த குட்கா, ஆன்ஸு இதெல்லாம் எங்கேருந்து வருதுன்னு எல்லாருக்குமே தெரியும். அதனால் எங்கேருந்து வருதோ அதை தடுத்தாலே போதுங்க. அதே போன்று இப்போ இருக்கிற இளைஞர்கள் மத்தியில் வந்து மிகப்பெரிய ஒரு கொடுமையான அந்த கஞ்சா, இந்த கஞ்சா புழக்கம் வந்து இளைஞர்கள் மத்தியில் இப்போ பார்த்துக்கிட்டிங்கன்னா காலேஜ் பசங்ககிட்ட வந்து பார்த்திங்கன்னா இந்த ஸ்டாம்ப்பு மாத்திரை இப்படி புதுசு புதுசாக கண்டுபிடிச்சி புதுசு புதுசாக வந்து இந்த கஞ்சா பழக்கத்தை முதல்ல வந்து தமிழக அரசாங்கம் அடியோடு ஒழிக்கணுன்றது தான் தமிழ்நாடு வணிகர் சங்க பேரவையின் சார்பாக இந்த நேரத்தில் கோரிக்கை விடுக்கிறோம்.
இப்போ வணிக சங்கத்து புதிய நிர்வாகிக்கும் வரப்போகிற நிர்வாகிக்கும் என்ன சொல்ல நினைக்கிறீங்க ஐயா?
அனைவரும் ஒத்துமையாக இருந்து எப்படி நமது தலைவர் அவர்கள் நம்ம எல்லாரையும் ஒத்துமையாக வழிநடத்தி கொண்டு போனாங்களோ அதே போன்று அத்தனை பேரும் ஒத்துமையாக இருந்து தமிழ்நாடு வணிகர் சங்க பேரவையை மென்மேலும் வலுப்பெற வேண்டும் என்று இந்த நேரத்தில் கேட்டுக்கொள்கிறேன்.
நன்றி.
வெள்ளையனாச்சியை பத்தி சொல்லணும்னு சொன்னாக்கா, எங்க குடும்பத்துக்கு அவர் ஒரு தலைவர். நான்லாம் சின்ன வயசா இருக்கும்போது எங்க குடும்ப பிரச்சனைக்கு நிறைய தடவை எங்களுக்காக ஓடி வந்து உதவி பண்ணியிருக்காரு. இன்னைக்கு நாங்க நிறைய பேர் உதவி பண்ணிட்டு இருக்கோம்னு சொன்னாக்கா, எங்களை போன்றவர்கள்லாம் ஆளாக்குன ஒரு மிகப்பெரிய ஒரு தலைவர் வெள்ளையனாச்சி. அது மட்டும் இல்ல, வியாபாரிகளுக்காக ஒரு சங்கத்தை உருவாக்கி வியாபாரிகளுடைய பிரச்சனையை தீர்த்து வச்ச மிகப்பெரிய ஒரு முக்கியமான ஒரு முதல் தலைவர். ஒரு காலங்கள்ல மளிகை கடைகள், பெட்டி கடைகள்லாம் போயிட்டு அந்த லோக்கல் பகுதியில் இருக்கிறவங்களாம் எவ்வளவு பிரச்சனைகள் எல்லாம் தருவாங்க, அந்த வியாபாரிகள்லாம் எவ்வளவு பிரச்சனைகள் அனுபவிப்பாங்கன்றது எல்லாருமே அறிஞ்ச விஷயம். அந்த பிரச்சனைகள் எல்லாம் தீர்வு கண்டதே நம்மளுடைய வெள்ளையனாச்சி அவர்கள் ஒருவர் மட்டும்தான். அவர் அந்த விஷயத்துல வியாபாரிகளுக்கான பிரச்சனையில காம்ப்ரமைஸ்னே ஆனது கிடையாது. அவரு நல்லா தெரிஞ்சவங்களா இருந்தாலும் சரி, உறவினரா இருந்தாலும் சரி, வியாபாரிகளுக்கு ஒரு பிரச்சனைன்னு சொன்னா யாருக்குமே அவர் காம்ப்ரமைஸே ஆனது கிடையாது.
மதிப்பிற்குரிய மாபெரும் உத்தம தலைவர், வணிகர் சங்க பேரமைப்பினுடைய உண்மையான தலைவர், உன்னதமான தலைவர், உணர்வான தலைவர், வணிக சங்கத்தினுடைய பேரவை என்று சொன்னாலே தமிழ்நாடு முழுவதும் ஒடுக்கப்பட்ட பாமர சிறுபான்மை மக்களுக்கும் சேர்த்து அவர் ஒரு ஒப்பற்ற போராளியாக இருந்திருக்கிறார். அவர் இன்று தா வெள்ளையன் அண்ணாச்சி அவர்கள் நம்மை எல்லாம் விட்டு பிரிந்திருந்தாலும் கூட லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான வியாபாரிகள் மனதிலே இன்றும் ஒவ்வொரு நொடியும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். தமிழ்நாட்டில் எத்தனையோ ரவுடிசம் பிரச்சனை இருந்தாலும் கூட, எத்தனையோ மாமூல் பிரச்சனை இருந்தாலும் கூட, ஒடுக்கப்பட்ட விளிம்பு நிலை மக்களுக்காக செயல்படக்கூடிய ஒரு உத்தம தலைவராக இருந்து அந்த வியாபாரிகளுக்கு ஒரு பிரச்சனை என்று சொன்னால் முதல் ஆளாக நிற்பார். இதற்கு பிறகு ஐயா வெள்ளையன் அவருடைய அந்த சங்கம் மிக சிறப்பாக தமிழ்நாடு முழுவதும் செயல்பட்டு கொண்டிருந்த போது ஐயா கலைஞர் ஆகட்டும், முன்னாள் முதலமைச்சர் அம்மையார் ஜெயலலிதாவாகட்டும், அவர் எத்தனையோ முறை எம்பியாக எம்எல்ஏவாக தேர்தலில் போட்டியிட்டு வெற்றி பெற வேண்டும் என்று சீட்டுகளை கொடுப்பதாக பலரும் முன் வந்தார்கள். அதே போன்று பல கோடிகளை கொட்டி கொடுத்து எங்கள் கட்சிக்கு ஆதரவாக வாருங்கள் என்று பலமுறை அவருக்கு நேரிலும் தொலைபேசி மூலமாக அழைப்பு விடுத்தார்கள். ஆனால் அதையெல்லாம் புறம் தள்ளிவிட்டு வியாபாரிகளுக்காக மட்டுமே மனிதநேயத்தை முதன்மையாக கொண்டு ஒரு போராளியாக ஒரு மனிதநேய பற்றாள வாழ்ந்து மறைந்திருக்கிறார் என்று சொன்னால் தமிழ்நாட்டில் முதலும் கடைசியுமாக ஐயா வெள்ளையன் அண்ணாச்சி அவர்களை மட்டுமே நாம் சொல்வது மிகைப்படுத்துவதாக இருக்கும்.